ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களை கொடுக்கணும் அப்படின்றக்காக தனக்குன்ற ஒரு சேனல் வேணும் அப்படின்ற நோக்கத்தோட இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டுலேருந்து இந்த புதிய சேனலானது என்னோட தனிப்பட்ட முறையில் இந்த சேனலானது நடைபெற இருக்குது. இந்த சேனலுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த 2024 ஜனவரி மாதத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் வந்துட்டுருக்கோம், வருட பலன்கள் வந்துட்டுருக்கோம், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த பலன்கள் எல்லாமே இருந்துகிட்ருக்கோம். என்னோட கிளைண்டாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்குமே இந்த சேனலை வந்து நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிடுவேன். இதில் என்னோடய சேனலில் நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது தகவல்கள் வேணும்னாலும் இதுலேயே நீங்கள் கமெண்ட் தெரிவிச்சிங்கனாலும் அது சம்மந்தமான ஒரு ஒவ்வொரு மாதமும் அதுக்குன்ற ஒரு தனித்த வீடியோவே செயல்படுறதுக்கு காத்துட்ருக்கோம். நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பொறுத்து தான் இந்த சேனலோட வளர்ச்சிகள் இருக்கும் அப்படின்ற விதிங்க. அதில் முதலாவதாக இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இந்த சேனலில் முதலாவதாக பார்த்துட்ருக்கோம். இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கறத வச்சு தான் இந்த சேனலோட எப்படி நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக ஒவ்வொரு மாதமும் என்னென்ன தகவல் கொடுக்கணும் அப்படின்றத நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்ற விதிங்க. முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசி பலன்கள். அதாவது குறிப்பாக இந்த வீடியோவானது கன்னி ராசிக்கான வீடியோ. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவானும், 7ஆம் இடத்தில் குரு பகவானும், 7ஆம் இடத்தில் ராகு பகவானும், 8ஆம் இடத்தில் குரு பகவானும், உங்கள் ராசியிலேயே கேது பகவானும் வீற்றிருக்கக்கூடிய ஒரு ஆண்டா இந்த 2024ஆம் ஆண்டு இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இருந்துட்டு இருக்கு அப்படின்ற விதிங்க. அப்போ இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு வருட கிரகங்களை அனுசரித்து பலன்கள் சொல்லும் போது எனக்கு தெரிஞ்ச அளவு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த 4 கிரகங்கள் தான். ஏன்னா மற்ற கிரகங்களும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கிரக பயிற்சிகளானது நடக்கும். ஆனால் இந்த 4 கிரகங்கள் மட்டும் வருட பயிற்சிகள் இருக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கார், அதாவது கும்ப வீட்டில் விட்டுருக்கிறார். அப்போ 5ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் கடந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி என்று தான் சனி பயிற்சி நடந்ததுங்க. இன்னும் 2.5 வருட காலகட்டத்துக்கு உங்களுக்கு 6ஆம் இடத்துல விட்டுருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகமான ஒரு அமைப்புகள் அப்படின்றது மட்டும் சொல்ல விரும்புகிறாங்க. ஆனால் கடந்த 2.5 வருட காலகட்டத்தில் இந்த கன்னிராசிக்காரர்களும் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டு, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்கன்னு மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா பஞ்சம சனியானது ஒரு மனிதன் அலைக்கடிக்கப்பட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லை அப்படின்ற ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தியிருப்பார்ன்றீங்க. அப்படிப்பட்ட இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் தொடக்கத்திலே சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கனால 6ஆம் இடம் ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, பகை, கடன் எதுவாக இருந்தாலும் இந்த கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க. உங்களுக்குன்ற நிரந்தரமான உத்தியோகம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். கடந்த ரெண்டு வருட காலமாக நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லாமல் தடுமாறின நீங்கள் உங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜனவரி மாதத்துலேருந்தே உங்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு உருவாகிறது. சொந்த தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகிறது. இதை மாதிரியான இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் மிகப்பெரிய ஒரு யோக பலன்கள் வழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 2024 இருந்துட்டு இருக்குன்றீங்க. அப்போ இருக்கிற 9 கிரகத்திலே சனி பகவானை பார்த்தோன்னா ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு நபர்களாக இருந்துட்டு இருப்போம். அப்படிப்பட்ட அந்த நபர்களுக்கு இந்த வருடமானது இந்த சனி பகவான் உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்காரு. அப்போ வளர்ச்சிக்கான இடத்துல இருக்கிறனால இந்த வருட காலகட்டங்களானது உங்களுக்கு ஒரு ஆரோக்கியம் நிறைந்த ஒரு ஆண்டாகவும் எதிர்த்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருந்துட்டு கொண்டிருக்கீங்க. அதே வேளையில பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராகு கேதுன்றது சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசியிலேயே கேது பகவானும் 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால முக்கியமான இந்த ராகு கேது பயிற்சிகள் மட்டும்தான் அந்த அளவுக்கு விசேஷமா இல்லைங்க. கடந்த 2023 அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி அன்று ராகு கேது பயிற்சி உங்கள் ராசியில ராகு கேது பகவானும் 7ஆம் இடத்துல ராகு பகவானும் இருந்தார். இன்னும் 1.5 வருட காலத்துக்கு உங்கள் ராசியிலே தான் இருக்க போறார். ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்க போறார். இந்த அமைப்புகள் அந்த அளவுக்கு விசேஷமா இல்லை. அப்ப 4 கிரகத்துல 2 கிரகங்கள் வலிமை இல்லாமல் இருக்கிறதுனால இந்த ராகு கேதுக்கு மட்டும் பரிகாரங்கள் செய்துக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். வாய்ப்பு கிடைச்சதுனாக்கா கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரப்பட்டு ராகுபகவானுக்கு பாலாபிஷேகம் பண்ணி கண்குளிர பார்த்துட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த ராகுபகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் கொஞ்சம் குறையின்றீங்க. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா இது எந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னாக்கா ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறனால கணவன் மனைவி உறவுகளில் ஒரு சில விரிசல்கள் ஏற்படலாம். சமுதாயத்தில் உங்களுக்கு ஏதாவது உங்கள் சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கு உங்களுக்கு பிரிவுகள் பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த அமைப்புகள் தான் ஏற்படும்ன்றீங்க. அப்போ என்ன செய்யலைனாக்கா நீங்கள் திருநாகேஸ்வரர் போயிட்டு இருந்தாவே ஓரளவுக்கு நல்ல ஒரு பலன்கள் ஏற்படுத்திடும். அப்போ கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னாக்கா இந்த பிரச்சனைகள் வந்து மீண்டு வர முடியுன்றீங்க. அதே வேளையில் எனக்கு தெரிஞ்ச அளவு கணவன் மனைவி உறவுகளில் பிரச்சனை இருக்குன்றனால நீங்கள் தொழிலை விட்டுட்டீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் நீங்கள் சேமித்து வேலைக்காக எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் போயிடும். அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவு கணவன் மனைவி உறவுகளில் ஒருத்தர் கோவப்பட்டு பேசினாலும் ஒருத்தர் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ரீதியான வளர்ச்சிகள் கொடுப்பார். தொழிலானது ஒரு அளவுக்கு நீங்கள் இந்த சாதாரண கொஞ்சமாக முதலீடு போட்டாலும் அதிக அளவுக்கு லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் இந்த சனி பகவானால் உருவாகுன்றீங்க. ஏன்னா சனி பகவான் உங்கள் ஜாதகத்துக்கு யோகாதிபதியாகவும் அவன் 6ஆம் இடத்துல இருந்து மறைந்திருந்து யோகமான பலன்கள் கொடுக்கறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள் கன்னிராசிக்காரர்கள் மிகப்பெரிய வளர்ச்சிகள் உருவாகும். தொழில் மூலியமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதனால தொழிலை நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வருட காலகட்டம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். குடும்ப சூழல்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒரு அப்படியே சாதாரணமாக விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். என்ன பிரச்சனை வாங்க தீர்வுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா வாழ்க்கை முழுக்க இந்த 2024 முழுக்க தீர்வு நோக்கி போயிடும். உங்களோட தொழில் வளர்ச்சி இல்லாமல் போயிடும். அதனால எது இருந்தாலும் பார்த்துக்கலாம், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு கொஞ்சம் குடும்ப உறவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தட்டி கொடுத்து நீங்கள் அப்படியே அமைதியாக கொண்டுட்டு போனீங்கன்னா தொழில் வளர்ச்சி ஏற்படும். தொழில் மூலியமாக லாபங்கள் ஏற்படும். ஏற்கனவே ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களுக்கு கடன்களுக்கெல்லாம் இந்த வருடத்துல தான் நீங்கள் தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக உருவாகுன்றீங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டின் தொடக்கத்தில் ஏப்ரல் மாதம் வரலும் 8ஆம் இடத்துல இருக்கார். அது அந்த அளவுக்கு யோகம் இல்லை. ஆனால் 2024 ஏப்ரல் மாத காலகட்டத்துக்கு பிறகு இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வர இருக்கிறார். அப்போ 9ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சி செய்வதற்கும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும், வீடு மனை வாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் விதிங்க. அப்போ ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்குன்ற ஒரு மன நிம்மதி, மன சந்தோஷங்கள், எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். தைரிய உணர்வுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். சிந்தைகள் தெளிவான சிந்தைகள் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதே போல் 9ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால முயற்சி ஸ்தானமானது வெற்றி அடையக்கூடிய காலகட்டம் உருவாகும். 3ஆம் இடமானது இளைய சகோதரனால உங்களோட இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படும். கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்க, பத்திரப்பதிவு துறை, எழுத்துத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு, உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பகவானோட பார்வைகள் படக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு 5ஆம் இடத்துக்கு குரு பகவானோட பார்வை படுறதுனால ஏப்ரல் மாத காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பேருக்காக வேண்டி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு குழந்தை பேர் பெற்றெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க. அதனால் 2024ஆம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு தந்தை வழி சொத்து சுகத்தினால ஆதாயங்களும் குழந்தைகள் செல்வத்தினால ஒரு மன நிம்மதியும் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். தெளிவாக ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. கடந்த 2 வருட காலமாக குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வருட காலகட்டங்கள் ஏப்ரல் மாதத்திலிருந்து 2025 ஏப்ரலுக்குள்ளார உங்களுக்கு குழந்தை பேர் தரித்து குழந்தை பேர் பெற்றெடுக்க ஒரு கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. குழந்தைக்காக வேண்டுதல் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா ஓரளவுக்கு எது சார்ந்த பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கான கோயில்களுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னாவே இந்த வருடம் குழந்தை பேர் பெற்றெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அதே போல் 5ஆம் இடமானது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம்னால வெகு நாட்கள் திருமணமாகாத நபர்களுக்கும் இந்த வருட காலகட்டத்தில் நிரந்தரமான ஒரு திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே வேளையில் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு திருமணம் பண்ணுங்க. ஜனவரிலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகளாக இல்லை. அதனால் ஏப்ரலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் திருமணம் பண்ணும்போது சகலவித தோஷங்களும் நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்புகளானது உருவெடுக்கின்றீங்க. அப்போ இந்த ஆண்டானது எனக்கு தெரிஞ்ச அளவு தொழில் வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருந்துட்டு இருக்கு. அதே வேளையில் குடும்ப ரீதியான ஒரு பிரச்சனைகளும் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. குடும்ப ரீதியான பிரச்சனைகளுக்கு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அமைதி காத்தீங்கன்னா இந்த வருட காலகட்டம் பிரச்சனைகள் நீங்கிடும். அந்த பிரச்சனைக்காக தீர்வு நோக்கி போனீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில் தொழில் போயிடுன்றீங்க. ஆனால் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கிறீங்களோ இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிகள் கொடுக்கும். கடன்கள் அடையக்கூடிய காலகட்டம் உருவாகும். சமுதாயத்தில் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். புதுமையான வீடு மனை வாசல் வாங்கக்கூடிய யோகங்களும் புதுமையான வீடு மனை வாசல் கட்டக்கூடிய யோகங்களும் உருவாகும். அதனால் இந்த வருட காலகட்டத்தில் உங்களை நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தருங்க. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.